நம்பிக்கை என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு பலி. அதற்குச் சாட்சி அபிராமின் வாழ்க்கை. ஆரம்ப நாட்களில் அபிராமும் சராயும் சாதாரண தம்பதிகளாய் ஊரில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போதே தேவன் அபிராமை அழைத்து, நீ உன் தேசத்தையும் குடும்பத்தையும் விட்டு நான் காட்டும் தேசத்திற்குப் போ என்றார். அபிராமுக்கு தேவன் வாக்களித்தார், உன் சந்ததியினால் உலக நாடுகள் ஆசீர்வதிக்கப்படும். குழந்தை இல்லாமலிருந்தாலும் தேவன் சொன்ன வார்த்தையை அபிராமும் சராயும் நம்பினர். ஆண்டுகள் கடந்தும் குழந்தை பிறக்கவில்லை. ஆனாலும் தேவன் சொன்ன வாக்கின் மேல் அபிராம் பிடித்துக் கொண்டிருந்தார். இறுதியில் அவர்களுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஒருநாள் தேவன் அபிராமை சோதித்தார். உன் மகன் ஈசாக்கை எடுத்து எனக்கு பலியிடு என்றார். அபிராம் நடுங்கினாலும் முழுமையான இருதயத்தோடு தேர்ந்தெடுத்தார். கர்த்தரின் தூதன், அபிராமே, உன் கையை கீழே விடு என்று சொன்னார். அங்கே ஒரு ஆட்டுக்கிடாவை தேவன் பலியாக்கத்துக்குத் தந்தார். அபிராம் யெகோவாயிரே என்று அந்த இடத்தை அழைத்தார். அபிராம் தேவனை நம்பியதற்காக நீதிமானாக எண்ணப்பட்டார். அவரின் நம்பிக்கை தலைமுறைகள் அனைத்துக்கும் உதாரணமாகியது. இன்று அவர் நம்பிக்கை கொண்ட விசுவாசத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அபிராமின் நம்பிக்கை காலத்தைக் கடந்தும் நமக்கு வழிகாட்டுதலாக நிற்கிறது. இப்படிப்பட்ட உண்மைகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.